காலை வணக்கம் மக்களே. இன்று வந்து ஆடி 2ஆம் தேதி, ஆடி வெள்ளிக்கிழமை. இன்று வெள்ளிக்கிழமை வந்தாலே, ஆடி வெள்ளி வந்தாலே அம்மன் கோயில்களில் கூழ் ஊற்றி நல்ல விசேஷமாக இருக்கும். போயிட்டு வாங்க எல்லாருமே. கஞ்சி ஊற்றுவாங்க, கூழ் ஊற்றுவாங்க. நல்ல அம்மன் கோயில்கிட்ட போய், அது சமயபுரம் மாரியம்மன்ட்ட போய் பார்த்துட்டு வேண்டிட்டு மனசார வந்தால் அப்படியே பார்த்துட்ருக்கோம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே அள்ளி தருவாங்க. முடிந்தால் சமயபுரம் போயிட்டு வாங்க. ஓகே, சமயபுரம் மாதிரி பார்த்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும் மக்களே. இந்த நாள் என்னென்ன தேவைக்காக யார் யார் காத்துட்ருக்கீங்களோ அது அப்படியே உங்களுக்கு நல்லது நடக்கும், நிறைவேறட்டும். கையெழுத்தாகட்டும், வேலையாகட்டும், டெலிவரி ஆகட்டும், ஆப்ரேஷன் ஆகட்டும், எந்த நோயினுடைய நாள் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி தர்றதுக்கான நாள் இன்றுனா அந்த நாள் இனிமையான நாளாக, நல்ல நாளாக உங்களுக்கு அமையட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கி? எங்கள் வீட்டில் வந்து என்ன தெரியுமா, இன்றைக்கி மாவு இல்லை. அரிசி ஊற வச்சு உளுந்து ஊற வச்சு 2 நாள் ஆச்சு. கரண்ட்டு போயிடுச்சு சடவுன். நாங்கள் வெளியில் போக வேண்டிய சுச்சுவேஷன். அப்படியே எடுத்து தண்ணி வடித்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போய் 2 நாள் கழித்து இன்றைக்கி தான் வந்து ஆட்டணும். ஒரு புளிக்கல, ஒன்றும் பண்ணலை, சூப்பராக இருக்குது. உளுந்து நல்லா பொது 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 பொதுன்னு மாவாச்சு. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஆட்டணுன்னே. நீங்கள் அது மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு ஆட்டுங்க, ஐஸ் கட்டி போட்டு ஆட்டுங்க. உளுந்துக்கு கிரைண்டர் சூடாயிராது. கிரைண்டர் சூடாயிருந்தா தான் மாவு என்னாகும், நீத்து போயிடும், புளிச்சு போயிடும். அதனால் ஐஸ் போட்டு ஆட்டுங்க. இல்லைன்னா உளுந்தை வந்து ஒரு 10-15 நிமிஷமாவது உள்ளே வச்சுட்டு எடுத்து போட்டு ஆட்டுங்க. மாவு நல்லா மது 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 நுரைச்சி வரும், பஃபியாக வரும், பொது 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 பொதுன்னு. சரிங்களா? ஒரு டம்ளர் உளுந்து இவ்வளோண்டு ஒரு 1.5 ஸ்பூன் 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஆட்டினாலே 2 லிட்டர் கிரைண்டரில் நிறைஞ்சு வரும். புரியுதுங்களா? நான் அது உணர்றேன், நான் செஞ்சுருக்கேன், அதனால் சொல்கிறேன். நல்லா உளுந்தாக இருக்கணும். உளுந்து வந்து சின்ன உளுந்தாக இருக்கக்கூடாது. உருண்டை உருண்டையாக பால் மாதிரி உருண்டை உருண்டையாக நல்லா பெருசாக பார்த்து எடுங்க. புது உளுந்து தான் மாவாகும், பழைய உளுந்து என்னாகாது, மாவு வராது. அதனால் புது உளுந்தான்னு கேட்டு வாங்குங்க. புது உளுந்து வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். புது உளுந்து வந்து மஞ்சளாக இருக்குது லைட்டாக. பழைய உளுந்து வந்து பழசாய் பழசாய் வெள்ளை வெள்ளையேன்னு பவுட்ரு மாதிரி ஆயிரும். அதனால் புது உளுந்தாக இருந்தால் மாவு நல்லா வரும், பழைய உளுந்து மாவாகாது. இது 1 போட்டால் அது 1.25 போடணும். இதுதான் கான்செப்ட்டு. சரிங்க, வாழ்க வளமுடன்.